உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் அடிக்கடி சண்டை வருகிறதா? ஒரு பெண் ஒரு மகானிடம், என் கணவருக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வருகிறது. என்னை அவர் புரிந்து கொள்வதில்லை. தினந்தோறும் எங்களுக்குள் பிரச்சனையாகவே பொழுதுவிடுகிறது. என் திருமண வாழ்க்கை நிம்மதி பெற எனக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்கள் என்றாள். ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு மகான் சொல்கிறார், ஊருக்கு வெளியே இருக்கும் காட்டில் ஏதாவது ஒரு விலங்கிற்கு 30 நாள் உணவு கொடு. 30 நாட்களுக்குப் பிறகு என்னை வந்து பார், உன் பிரச்சினைக்கான வழியை சொல்கிறேன் என்றார். குழப்பத்தில் இருந்தவள் தன் கணவருக்கும் தனக்கும் சண்டையில்லாத நிம்மதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்ற எண்ணத்தில் தைரியத்துடன் மகான் சொல்லியது போல அடர்ந்த காட்டிற்குள் சென்று தான் கொண்டு வந்த மாமிசத்தை ஒரு இலையில் வைத்துவிட்டு தூரத்தில் ஒரு மரத்திற்குப் பின்னால் ஒளிந்து கொண்டாள். மாமிசத்தின் வாடை காடெங்கும் வீச வெகு நாட்களாக அங்கு இரை கிடைக்காத ஒரு புலிக்கு அந்த உணவு கிடைத்தது. இப்படியே தினமும் மாமிசம் வைப்பது, அந்த நேரத்தில் சரியாக புலி வருவது என நாட்கள் பல ஓடியது. 20 நாட்களுக்குப் பிறகு அப்பெண் மாமிசம் வைக்கும் அதே இடத்தில் புலி படுத்திருந்தது. இப்பெண்ணைக் கண்டு புலி ஏதும் செய்யவில்லை. பணிவுடன் அப்பெண்ணிடம் பணிந்து போனது. மாமிசத்தை வைத்துவிட்டு அவள் விருட்டென ஓடியே விட்டாள். 30வது நாளில் புலியிடமே தைரியமாக சென்று மாமிசம் வைத்தாள். உணவு உண்ட புலி அப்பெண்ணின் மடியிலேயே பாசமாக படுத்துக் கொண்டது. 31வது நாளில் அப்பெண்ணின் பின்னாலே அந்த புலி ஊருக்குள் வந்துவிட்டது. புலியைக் கண்டு மக்கள் தெறித்து ஓட அப்பெண்ணிற்கோ பயமில்லை. அந்த புலி பூனை போல அவள் காலை சுற்றி சுற்றி வந்தது. புலியுடன் வந்த பெண்ணை பார்த்தவர்கள் ஆங்காங்கே தெறித்து ஓடிவிட்டனர். இது என்ன சோதனை என்று முழி பிதுங்கியவள் நேராக மகானை சந்திக்க வந்தாள். பார்த்தீர்களா குரு, பிரச்சனையை தீர்க்க நான் உங்களிடம் வந்தேன். இப்போது மேலும் ஒரு புதிய பிரச்சனையை எனக்கு உருவாக்கிவிட்டீர்கள். இந்த புலி பூனையாகவே மாறிவிட்டது. என் காலை சுற்றி சுற்றி வருகிறது என்றாள். மென்மையாக சிரித்த அந்த மகான், ஒரு உயிரைக் கொன்று உண்ணும் இந்த கொடிய விலங்கையே உன் அன்பினால் பூனையாக மாற்றிவிட்டாய். உன் கணவர் இந்த புலியை விடவா கொடிய குணம் கொண்டவர் என்றார். மகானின் சொல்லில் உண்மை அறிந்தவள் அன்புதான் எல்லாவற்றையும் எல்லோரையும் மாற்றிவிடும் என்பதை உணர்ந்தாள். இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.